இன்றைக்கி தோட்டத்தில் வந்து பீன்ஸ் செடிகள் வந்து நாற்றுக்கள் நல்லா வந்திருந்தது.
பொறு.
அதை வந்து பாத்தியில் மாற்றி நடுறதுக்காக தண்ணி விட்டாச்சு. பாருங்கள், நாற்றுக்கள் வந்து எடுத்து அங்கங்கே பாத்தியில் நட்டாச்சு. நீங்கள் வந்து எங்களோட விவசாய வேலைக்கும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்குற இந்த செடி வந்து வெள்ளை முள்ளங்கி செடி. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூல்கோல் சொல்வோம் இல்லைங்களா, டர்நிப். இந்த இதுலேயே ரெண்டு கலர் இருக்குது எங்ககிட்ட. ஒன்று வந்து பச்சை, இன்னொன்று வந்து ஊதா கலர். இன்றைக்கி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பல வகையான கலர் கலரான கத்திரிக்காய் அறுவடை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து நல்ல பர்பிள் கலர் நீங்கள் பார்ப்பீங்க இல்லைங்களா, ரெகுலராக மார்க்கெட்டில் கிடைக்கிறது. இது நீல கத்திரிக்காய் வெரைட்டி. நான் இப்போ பறித்தது வந்து நீல கத்திரிக்காய் வெரைட்டி. பாருங்கள், இதுவும் நல்லா நீல கத்திரிக்காய் தான். நல்லா சைஸ் வந்து குண்டாக பளபளன்னு நல்லா வந்து நீளமாக வளர்ந்துருந்ததுங்க. எங்களுக்கு இந்த வெரைட்டி தோட்டத்தில் இப்போ தான் ஃபஸ்ட்டாக கிடைக்கிது. இவ்வளோ நாள் வந்து நாங்கள் அந்த குண்டு கத்திரிக்காய் ரகங்கள் தான் வச்சு வளர்த்திட்டு இருந்தோம். ஸோ இது பார்க்குறக்கே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது, அவ்வளோ அழகாக வந்திருந்தது. அடுத்து பச்சை மிளகாய்கள், நிறைய பச்சை மிளகாய்கள் நீளம் அப்புறம் குண்டு இருக்குது. இது வந்து ஒரு வெள்ளை வரி கத்திரிக்காய் வெரைட்டி. எங்கள் ஊரில் இது காரமடை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் 2-3 கத்திரிக்காய்கள் கிடச்சிருக்கு. இந்த செடி நிறைய பிஞ்சுகள் பூக்கள் வச்சுருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய காய்கள் வரும். நான் பச்சை மிளகாய் பறிச்சுக்கிட்டேன் லெமன் சாதம் கத்திரிக்காய் பொரியல் ரெடி பண்ணுறதுக்காக. பாருங்கள், பச்சை மிளகாய் சூப்பராக இருக்குது, நீள நீளமாக ஃப்ரெஷ்ஷாக. இதுலேயே குண்டு பச்சை மிளகாய் வெரைட்டியும் எங்ககிட்ட இருக்குது. அது இடையில இடையில மாற்றி மாற்றி நாங்கள் செடிகள் வச்சுருக்கோம், நீளம் குண்டு மிளகாய் வெரைட்டிகள். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கத்திரிக்காய் வெள்ளை கலரில், இது என்ன கத்திரிக்காய்ன்னு எனக்கு பேர் தெரியல. அந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா குண்டாக பெருசாக வந்திருந்தது. இதை கட் பண்ணக்கூட முடியலைங்க, அந்தளவுக்கு அதோட தண்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. நம்ம திருப்பி பார்த்தாலுமே எனக்கு வரல, நல்லா வந்து நார் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்கோலை கட் பண்ணி எடுத்தால் தான் வருங்கிற அளவுக்கு அது வெயிட்டாக இருந்தது கத்திரிக்காய்.
இப்படி கத்திரிக்கோல் இல்லாமல் அப்படியே நீ போய் கத்திரி.
சார்ஜா செடியே கீழே விழுந்துற மாதிரி. இது குண்டு மிளகாய். அதனால் நான் கத்திரிக்கோலில் இந்த குண்டு கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காய் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. இது ஒன்றே கூட நம்ம சமையலுக்கு போதுமானது. அப்புறம் இது இந்த வரி கத்திரிக்காயிலேயே இன்னொரு வெரைட்டி பாருங்கள். இது வந்து பர்பிள் கலர், இது வெள்ளையில் வரி, ஒரு அவரைக்காய், குண்டு கத்திரிக்காய், அப்புறம் வந்து நீல கத்திரிக்காய்கள், அப்புறம் வெண்டைக்காய், தட்டைக்காய், பச்சை மிளகாய், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கங்கே இருந்தது. முன்னாடி இருந்தது மட்டும் பறிச்சாச்சுங்க. இன்றைக்கி எங்கள் கார்டனோட கத்திரிக்காய் அறுவடை தான் மெயினு. மற்றதெல்லாம் நான் பெருசாக பொறிக்கலை, அடுத்தடுத்த நாள் பொறிச்சிக்கலான்னு. பாருங்கள், ஒரு கையகலம் இருக்குது பாருங்கள், கையில் வச்ச அந்த கத்திரிக்காய். அப்புறம் கீரை ஒரு கட்டு, நம்ம தண்டுக்கீரை, பச்சை தண்டுக்கீரை. இது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், பல பல பலன்னு அப்படியே இலையெல்லாம் அப்படியே வாடாமல் வதங்காமல். அவ்வளோதாங்க, இன்றைக்கி எங்களோட சமையலுக்கு தேவையானதெல்லாம் பொரிச்சாச்சு.
மீதி நாளைக்கு என்ன அறுவடைங்கிறது நாளைக்கு பார்க்கலாங்க. கத்திரிக்காய்களும் கீரையும் மட்டும்தான் நான் இன்றைக்கி எடுத்தேன் மெயினாக. மற்றதெல்லாம் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிருக்கிறதுனால கொஞ்சம் சேராக இருக்கிறதுனால உள்ளே போய் நான் எதுவுமே பறிக்கலை. முன்னாடி இருந்த செடிகள் இருந்தது மட்டும் இன்றைக்கி அறுவடை பண்ணியாச்சுங்க.